வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்திய தமிழக அரசை கண்டித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் கே சி திருமாறன்ஜி ஆலோசனைப்படி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் பி எம் ராஜாமாறன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முனிச்சாலை பாண்டி முன்னிலை வகித்தார். இதில் மாநில பொதுச் செயலாளர் சபரி, ஐடி லிங்க் மாநில தலைவர் விஜயராஜன், தொழிற்சங்க மாநில தலைவர்கள் மருது ஆனந்த், விருமாண்டி மற்றும் மகளிரணி மாநில தலைவி ஜெயலட்சுமி, மகளிரணி மாவட்ட தலைவி கலையரசி, மீனவரணி தலைவர் சக்தி கணேசன் மற்றும் நிர்வாகிகள் கரும்பாலை பாலா, பாண்டி, சரவணன், விக்கி, ஊமச்சிக்குளம் சுரேஷ், சூறாவளி ரவி, செல்லூர் பாண்டி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
அடிக்காதே, ஏழை பாளையில் வயிற்றில் அடிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாடல் அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கே சி திருமாறன்ஜி தலைமையிலே தென்னிந்திய பார்வர்ட் கட்சி ஆர்ப்பாட்டம். கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே, தமிழக அரசை கொள்ளை அடிக்காதே. மாடல் அரசு, ஸ்டாலின் அரசு, துணை போகாதே, துணை போகாதே. மானம் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி யார் ஆட்டம் செல்லாது. வேடிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும். தென்னிந்திய வாழ்க, வாழ்க, வாழ்கவே. பாரத தாய் வாழ்கவே. பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.